MS Kumari fish வாடிக்கையாளர் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்மளோட MS Kumari fish மார்ட்டில் என்னென்ன மீன்கள்லாம் எடுத்திருக்கோம்னு வாங்க பார்க்கலாம். நல்ல ஃப்ரெஷ்ஷான நெய் மீன். இன்றைக்கும் ஃப்ரெஷ்ஷான நெய் மீன் எடுத்திருக்கிறோம். 3-4 கிலோ சைஸ் நெய் மீன், அதோட துண்டு. அப்புறமா மஞ்சப்பாறை, பெரிய சைஸ் மஞ்சப்பாறை, அதோட துண்டு. அப்புறமா பெரிய சைஸ் வெள்ளைச்சூரை, ஒரு 10-12 கிலோ சைஸ் இருக்கும் வெள்ளைச்சூரை, அதோட துண்டு இன்றைக்கி போட்டிருக்கிறோம். அப்புறமா வந்து ஃப்ளவர் இறால் கிலோவுக்கு 18-20 தான் நிற்கும். நல்ல சைஸான ஃப்ளவர் இறால், ரேட்டு கம்மியாக தான் கொடுத்துருக்குறோம். அப்புறமா குதிப்பு வந்து கிலோவுக்கு 8-10க்குள்ளே தான் நிற்கும். நல்ல சைஸ் குதிப்பு, ஃப்ரெஷ்ஷான குதிப்பு. அப்புறமா கனவா, கிலோவுக்கு ஒரு 8-10 நிற்கக்கூடிய சைஸு கனவா, நல்லா ஃப்ரெஷ்ஷான கனவா, ஒயிட் ஸ்குட்டுன்னு சொல்லுவாங்க. அப்புறமா துப்பு வாழை வந்திருக்கு, அரை கிலோவுக்கு மேலே சைஸில் உள்ள துப்பு வாழை, அது ஒரு ரேட்டு கொடுத்துருக்குறோம். அரை கிலோவுக்கு கீழே உள்ள சைஸ் ஒரு ரேட்டு கொடுத்துருக்குறோம். இந்தா இருக்குது. அப்புறமா கோணத்தளி வந்திருக்கு, நல்லா ஃப்ரெஷ்ஷான கோணத்தளி. அப்புறமா சாலை, நல்லா ஃப்ரெஷ்ஷான சாலை, மட்டை மாதிரி உள்ள சாலை. அப்புறமா குதிப்புலேயே சின்ன சைஸ் குதிப்பு கொடுத்துருக்கோம். அதுவும் ரொம்ப சின்ன சைஸ்லாம் கிடையாது, 12 தான் நிற்கும், 12-13 நிற்கலாம். நல்ல சைஸ் குதிப்பு தான் அதுவும். அப்புறமா நெய்மீன் சூரை, நெய்மீன் சூரை 1 கிலோவுக்கு மேலே உள்ளது வந்திருக்கு. நிறைய கஸ்டமர் கேட்டிருந்தாங்க. 2 நாளாக சின்ன மீன்கள் தான் வந்துச்சு. இன்றைக்கி வந்து பெரிய சைஸு நெய்மீன் சூரை வந்திருக்கு. அதுவும் தேவைக்கேற்ற மாதிரி ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. அப்புறமா இந்த மீன்கள் எல்லாமே நம்மளோட MS Kumari fish மார்ட்டில் ஆர்டர் பண்ணி வாங்க. 8807020404 அப்படின்ற நம்பருக்கு காலார் வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. அப்புறமா நம்மளோட யூடியூப் சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்புறமா நம்மளோட MS Kumari fish மார்ட்டோட இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் பேஜையும் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி.